Film to நேர் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம். அந்த ரெண்டு வருட கேப்பில் நாங்கள் வந்து அரசியல் கற்றுப்போம், எங்களுடைய பூத்தெல்லாம் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று பக்க க கடிதத்தை அவர் கொடுத்துருக்காரு. தமிழ் தமிழக வெற்றி கழகம் சொல்லி அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது டிவிகே, அதாவது தளபதி விஜய் கழகம் தான் அது சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, இந்த ரெண்டு தேர்தலில் போட்டியிட மாட்டீங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதாவது இருபத்தி நாலில் போட்டியிட மாட்டோம், இருபத்தாறில் போட்டியிடுவோம், ரைட்டா? அப்போ இந்த ரெண்டு வருஷம் தான் கேப் இருக்குது. எங்கே இருபத்தி நாலு முடியறதுக்குள்ளேயும் அவருடைய கோட் படம் முடிஞ்சிடும். திருப்பி இருபத்தி அஞ்சு ஒரு வருஷம் இருக்குது, இருபத்தி ஆறு ரெண்டு வருஷம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் மொத்த படத்தையும் இவர் ட்ராப் பண்ணிவிட்டு இவர் வந்து அரசியலுக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாடு இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் சேர்ந்து அவர் கட்சியும் அவர் கொள்கையும் வளர்க்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இருக்கிற படத்தெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் இதில் வருவேன் அப்படின்றார். அப்போ இருக்கிற படம் என்ன இருக்குது? கோட்டே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு வரையும் போயிடுதா இல்லை முடியுதான்னு தெரியல. அதற்கப்புறம் அவர் வந்து கார்த்திக் சுப்ராஜுடைய சன் டிவியுடைய தயாரிப்பில் ஒரு படம் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஆர் தயாரித்த அந்த பெரிய தயாரிப்பு நிறுவனம் சார்பில் அட்லியோட படத்தில் மிக பிரம்மாண்டமாக நடிக்கிறார். ஏன்னா அதில் மிகப்பெரிய ஒரு சம்பளத்தை அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா ட்ரிபிள் ஆரே பெரிய பொருள் செலவு த தயாரிச்சிருந்தாங்க, அந்த கம்பெனி பெரிய சம்பளத்தை கொடுக்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட என்ன ஆயிடுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு மாசத்துல ஒரு படத்தை அவர் முடிச்சு கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதுலேருந்து ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். அஞ்சாவது மாதத்தில் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதுலேருந்து பிரச்சாரம் கிச்சாரம்னு சொல்லிட்டு அப்படியே போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு இந்த இந்த கால த தவணையில் எப்படி அவர் முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் இவர் கொண்டு போய் சேருவார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எப்படி பிரச்சாரம் பண்ணுவார், எப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவார்? கேரவனை விட்டே இதுவரை இறங்காத நீங்கள் எப்படி கிரவுண்டு ஃபுல்லாக போவீங்க? வெயிலில் நிற்கணும், மழையில் நிற்கணும், கொட்டு மழை பெய்யும், ஜனங்கள்லாம் இது இது சேரை வந்து தலையில் வச்சுட்டு கூட்டம் கேட்பாங்க, உங்கள் தலை ஃபுல்லாக மழையில் தண்ணி நனையும், உங்கள் விக்கு எந்த அளவு பாடுபடுன்றது தெரியல. இப்படி பல நிர்வாக சிக்கல் அவர்களுக்கு இருக்கிறது. இதற்கு முன்னாடி நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்தவர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா, டி ராஜேந்தர்லேருந்து, பாக்கியராஜ்லேருந்து, சிவாஜி கணேசன்லேருந்து, சரத்குமார்லேருந்து, கார்த்திக்லேருந்து, இப்போ இப்போ இருக்கக்கூடிய கமலஹாசன் வரையும் நீங்கள் அவங்களுடைய ஜேர்னியும் உங்கள் ஜேர்னியும் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா, அவர்களெல்லாம் சினிமா துறையில் வரப்போ கேரவன்லாம் எதுவுமே கிடையாது, ஓப்பனில் தான் இருப்பாங்க, ஓப்பனில் தான் பேசுவாங்க. எந்த சொகுசையும் அவர் அனுபவிக்காமல் ஒரு கிரவுண்ட் லெவல்லேருந்து மேலே வந்தாங்க. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்லி குறிப்பிட்டு சொன்ன எம்ஜிஆர்லேருந்து கருணாநிதி அவர்கள்லேருந்து ஜெயலலிதா அம்மாவிலேருந்து நீங்கள் அரசியலில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க யாருமே வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் கிடையாது. ஒரு பேசிக்காக ஒரு தமிழ்நாடு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களையோ மற்ற மாவட்டங்கள்லேருந்து ஓடி வந்து சென்னையில் வந்து நாடகங்கள் நடித்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்து தனக்கான இடத்தை பிடித்து தனக்கான ஒரு அரசியல் கட்சியை பிடித்து அதன் மூலம் முன்னேறி வந்ததுனால அவங்களுக்கு கிரவுண்ட் ஒர்க்கு தெரியும். வெயிலாவது மழையாவது எல்லாத்துலேயும் அவர்கள் பாதுகாத்து அதிலிருந்து அரசியல் பண்ணக்கூடிய திறனை உடல் வலிமையும் மன வலிமையும் அவங்க பெற்றிருந்தார்கள். அப்படியே எந்த சேருவாங்க விஜய் வர்றார். நான் சொல்றது எல்லாருமே சொல்றேன், டி ராஜர் இருந்து பாக்கியராஜர் வந்து சரத்குமார் வந்து எல்லாருமே சொல்றேன். இந்த சைடு விஜய் வந்தீங்கன்னா பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அவர் மிகப்பெரிய ஒரு பணக்கார வீட்டு குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. அவர் பிறக்கிறப்பே அவங்களுடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்காரு, மிகப்பெரிய ஒரு டைரக்டராக இருக்காரு. தன்னுடைய சொத்துக்களை விற்று வெளியே ஹீரோவாக்கி மிகப்பெரிய லெவலில் அவர் வளர்த்தோன்னே இவர் வந்து எந்த ஒரு கிரவுண்டு ஒர்க்கோ எந்த ஒரு கஷ்டங்களோ பேசிக்காகவும் அனுபவிக்கல. வளர்ந்த பிறகும் அவர் எந்த ஒரு கஷ்டமும் படல. ஏன்னா ஸ்டார் ஆயிட்டாரு. கேரவனில் கேரவன் ஷூட்னா கேரவன் விட்டு வெளியில் வருவார், நடிப்பார், மறுபடியும் கேரவனில் போய் விட்டுருவார். இப்படி மக்கள் தொடர்பே இல்லாமல் மக்களிடம் எந்த டச்சும் இல்லாமல், அதிகபட்சம் டச்சுனா எப்போனா இவருக்கு இன்கம் டேக்ஸ் ரைடோ இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஒரு செல்ஃபி எடுப்பார். இவ்வளோதான் அவருடைய டச். தவிர கிரவுண்டுக்குள்ளே எங்கேயுமே அவர் போனதில்லை. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாங்கள் அனிதா சாவுக்கு போய் உட்காந்தாரு, தூத்துக்குடியில் போய் நின்று பார்த்துட்டு வந்தாரு, இதுக்கு அதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் கிடையாது. கிரவுண்ட் ஒர்க்குன்றது பேஸ்லேருந்தே வரணும். இப்போ எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்சாருன்றது சந்தோஷம். ஆனால் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி அவர் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக அவர் அரசியலில் பிரயாணம் பட்டிருக்காரு. காங்கிரஸ்ல இருந்திருக்காரு, திமுக நின்று ரெண்டு வாட்டி எம்எல்ஏ இருந்திருக்காரு. பூத்துல எம்ஜிஆருக்குன்னு மிகப்பெரிய ஆட்கள், நெருக்கமான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஜெயிச்சப்ப கூட அண்ணாதுரையிட்ட எல்லாரும் கேள்வி கேள்வி கேட்டு போய் எல்லாரும் போய் பத்திரிகையாளர் கேட்குறப்ப அண்ணாதுரை சொன்ன ஒரே விஷயம், இந்த வெற்றியை வந்து நான் வந்து எம்ஜிஆருக்கு காணிக்கை கேட்கிறேன், இந்த வெற்றிக்கு முக்கிய பங்கு என்னுடைய இதய கனியான எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜெயிச்சதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சி இல்லாமல் பெரிய வெற்றி பெற்றதுக்கு அதற்கு மூல காரணம் திரு எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு. இப்படி அவர் கட்சியை விட்டு வெளியில வரப்ப அவருக்கான ஒரு கூட்டம், அவருக்கான ஒரு பேஸு, அவருக்கான பூத்துக்கள் வேலை செய்யற ஆட்கள் எல்லாம் பே கண்டிஷனாக கரெக்டாக இருந்ததுனால தான் ஐந்து வருடத்தில் அவர் முதல்வர் முதல்வராக முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை வச்சு அவர் ரெட்டலை சின்னத்தை பெற்று வெற்றியும் பெற முடிஞ்சது. அப்போ அவர் கிரவுண்ட்லேருந்து வந்தார், முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பூத் வைஸ் அவருக்கு எல்லாருமே தெரிஞ்சதுனால ஈஸியாக இருந்தது. ஆனால் இவர் எந்த கிரவுண்டும் இல்லை, பான்வி சிங்கர் பூ சில்வர் பூன்னு சொல்கிறப்ப எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் ஹீரோ ஆயிட்டாரு. ஹீரோ ஆகணும்னா ஸ்ட்ரெயிட்டாக சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஸ்ட்ரெயிட்டாக எப்படி அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும்னு எனக்கு தெரியல. இரண்டு வருடங்களா நாங்கள் நிறைய நற்பணி பண்றவங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்கன்றதான் நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோன்னா நீங்கள் சினிமாவில் நடித்திருக்கிறது மட்டும்தான் ஒரு தகுதியாக இருந்து உங்களை யாரும் தேர்ந்தெடுக்க முடியாது. உங்களை நாங்கள் ரசிப்போம், ஆனால் நம்ப மாட்டோம்.
இன்றைக்கு கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறினா அன்றைக்கு திமுக பிரச்சாரம் பண்ண வடிவேலுக்கு அன்றைக்கு தேமுதிமுகன்னு ஒரு கட்சியே இல்லாமல் அன்றைக்கு டிஎம்கே ஜெயிச்சிருக்கோம், ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அன்றைக்கு வந்து வடிவேலை வந்து திமுக மிகப்பெரிய லெவலில் நம்பினாங்க. வடிவேலு அங்கங்கே போய் கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய லெவலில் திமுக பிரச்சாரம் செஞ்சாங்க. திமுக படுதோல்வி அடைஞ்சது, ஏடிஎம்கே ஜெயிச்சது. இருபத்தொன்பது எம்எல்ஏ விஜயகாந்த் எம்எல்ஏ தேமுதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் சட்டமன்றத்துக்கு போனாங்க. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய வருவோம்னா, கூடுற கூட்டத்தை பார்த்து நீங்கள் தப்பான கணக்கு வைத்திருக்கிறீர்களோ அப்படின்ற ஒரு இது சொல்றோம். ரெண்டாவது, கூடுற கூட்டம் ரசிகர்கள், ரசிகர்கள் மட்டுமே உங்களை ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் மொத்தமே ஆறரை கோடி வாக்காளர்கள் தான். ஏற்கனவே டிஎம்கே என்ன சொல்றான், என்கிட்ட ரெண்டு கோடி பேர் இருக்கிறான்றான். ஏடிஎம்கே என்ன சொல்றான், என்கிட்ட ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக இருக்கின்றான். மற்ற கட்சியெல்லாம் என்கிட்ட ஒரு கோடி பேர் இருக்கான்றாங்க. அப்ப எங்க இருந்து இவர்களுக்கான வாக்காளர்கள் வருவாங்க? அப்ப ஏடிஎம்கேஓ டிஎம்கேஓ பிஜேபியோ விசிகாவோ இல்ல கம்யூனிஸ்டோ இல்லாட்டி கொங்கு மக்கள் கட்சியோ இல்லாட்டி தமிழர் வாழ்வுரிமை கட்சியோ இல்லை ஜவஹர்லாலோட மனிதநேயம் கட்சியோ இப்படி மற்ற கட்சியிலிருந்து ஆட்களை பராடிட்டு வந்தாதான் அவங்களுக்கு ஓட்டு போட முடியும். ஆனால் இது நாள் வரையும் விஜய்க்கு எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள் ரசிகர்கள் இருந்திருப்பார்கள். இப்பொழுது இவர் கட்சி ஆரம்பித்து விட்டவர்கள் அந்த ரசிகர்கள் நேரடியாக இவருக்கு வந்து பணியாற்றுவாங்களா, இல்லை எனக்கு அரசியல் தான் முக்கியம், என்னுடைய தலைவர் இந்த கட்சியை சேர்ந்தவர் தான் அவருக்கு தான் வாக்களிப்புன்னு சொல்லுவாங்களா, இல்லை விஜய்க்காக மாறுவாங்களான்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்வி. மூணாவது என்னன்னா, எந்த தைரியத்தில் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள எல்லா இடம் சின்னத்தையும் கட்சியை கொண்டு போய் சேர்த்துற முடியும் அவர் நினைக்கிறான்னு தெரியல. சமூக வலைதளங்கள் இருக்கின்றது ஒரு கண்டிஷன் இருக்குன்னு ஒத்துக்கிறோம். ஆனால் சமூக வலைதளங்கள் மட்டுமே வைத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இங்க யாரும் ஓட்டு போட முடியாது. இப்போ டெல்லி போன்ற மாநிலத்தில் வந்து கெஜ்ரிவால் வந்து சமூக வலைதளத்தில் வச்சு ரீச் ஆனார்ன்றது ஒரு எக்ஸாம்பிள். அவர் கூட இருக்கவன் எவனா சொல்லியிருப்பான், சொல்லாமல் இருக்க மாட்டான். டெல்லின்றது ஒரு சின்ன ஊர், அது சின்ன ஒரு யூனியன் பிரதேசம், அதுல மக்களை ஈஸியாக போய் சென்றடையலாம். கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியோட ஒரு பெரிய ஊர், அவ்வளவுதான். ஆனால் சென்னைன்றது கிட்டத்தட்ட ஒரு சிங்கப்பூர், சென்னை நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு மலேசியா, ஒரு சென்னையே தமிழ்நாடே ஒரு நாடு. நீங்க பல நாடுகளின் கூட்டமைப்பு தான் இந்தியா. யூபி எடுத்தீங்கன்னா யூபி ஒரு அமெரிக்கா, யூபியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் நிலப்பரப்பும் ஒரு அமெரிக்காவுக்கு சமம். அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகையும் நிலப்பரப்பும் ஒரு ஒரு மலேசியா கண்ட்ரிக்கு சமம். அப்ப நீங்க இந்த ரெண்டு வருடங்கள் இன்னும் ஒரு வருடங்கள் பலன் அடிச்சுட்டு இருக்க மிச்சம் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அப்ப இந்த சின்னங்கள் உங்களுடைய சின்னத்தையும் உங்க கொள்கையிலும் எங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அப்ப பிளான் இல்லாம உள்ள வந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. மூணாவது என்னன்னா, வேற எதனா எதிர்பார்த்து வந்திருக்காரா அதுவும் தெரியல. இல்லாட்டி மக்கள் நீதி மய்யம் மாதிரி உள்ள வந்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு ஒரு எம்பி ஆகி உள்ள போய் செட்டில் ஆயிடலாமா அப்படின்னு நினைக்கிறாரா அதுவும் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, விஜய் வந்து அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ண பிறகு உடனடியாக எல்லா படத்தையும் நிறுத்தி விட்டு அவர் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு இரண்டு வருடங்கள் இரண்டு வருடங்கள் கண்டிப்பாக பத்தாது.
ஏன் பத்தாதுன்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பூத்து இருக்கிறது. அறுபத்தி ஏழாயிரம் பூத்தில் நீங்கள் பத்து பேர் போட்டால் கூட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் அடிப்படை அரசியல் தெரிந்தவர்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த அளவு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா? இல்லை. உங்களோட ரசிகர்களை மட்டும் நீங்கள் அரசியல் ஆரம்பிச்சீங்கன்னா அஜித் ரசிகரும் உங்களுக்கு ஓட்டு போடணும், ரஜினி ரசிகரும் உங்களுக்கு ஓட்டு போடணும், கமல் ரசிகரும் உங்களுக்கு ஓட்டு போடணும், வேற வேற க நடிகர்களுடைய ரசிகர்களும் உங்களுக்கு ஓட்டு போனால் தான் நீங்கள் அரசியல் வென்றெடுக்க முடியும். உங்களோட ரசிகர்கள் மட்டும் நீங்கள் ஓட்டு போட வச்சீங்கன்னா நீங்கள் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட வெற்றி பெற முடியாது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.